பார்க்க போகணும் பார்த்தீங்கன்னா காது குத்து ஃபங்க்ஷன் தாங்க போக போகிறோம் இன்றைக்கி நாத்துக்கிழமைன்றதுனால குழந்தைங்களுக்கு லீவாக அதனால அவங்களையுமே கூட்டு போகலான்னு முடிவு பண்ணிட்டோம் காலையில் எழுந்த அசுஜல் எப்போவுமே இட்லி கடலாம் முடிச்சுட்டு சமையல் முடிச்சுட்டு வீட்டில் இருக்கிற வேலையெல்லாம் அப்புறமா நம்ம எல்லாருமே கிளம்பி ஃபங்க்ஷன் கிளம்பி போய்ட்டாங்க எப்போவுமே போகிற மாதிரி இந்த ஃபங்க்ஷனை கொஞ்சம் லேட்டாக தான் போகணும் இருந்தாலும் நம்ம வேலையெல்லாம் முடிச்சுட்டு வரோம் அப்படின்றதுனால அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க அப்புறம் என்ன நம்ம வந்து சூப்பரான ஒரு வெளியில் ஒரு முருகர் ஃபோட்டோ வாங்கிட்டு போயிருந்தோம் அது வந்து அவங்களுக்கு கொடுத்தவனோ அவங்களுக்கு ரொம்பவே சந்தோஷம் ஏன்னா அவங்களுக்கு முருகர்னா ரொம்பவே பிடிக்கும் அது வரைக்கும் எங்களுக்கு மனசுக்கு ரொம்பவே நிம்மதியாக இருந்தது அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி கிஃப்ட் கொடுத்தமேன்ட்டு ஆனால் நாங்கள் போகும்போது என்ன நம்ம வீட்டில் பிரியாணி எல்லாம் பார்த்து பார்த்து செஞ்சாலும் இந்த மாதிரி காத்து ஃபங்க்ஷன் கல்யாண ஃபங்க்ஷன் எல்லாம் செய்யறது ஒரு தனி சந்தோஷம் தான் அந்த ஸ்மெல்லே நம்மள அப்படியே ஆளையே தூக்கிட்டு போயிடுச்சுன்னா பாருங்களா அந்த சாப்பாடு செய்யற வரைக்கும் நம்ம குழந்தைங்களுக்கு எல்லாம் பொறுமை இல்லைங்க சரி நான் ஐஸ் கேட்டாங்கன்னு ரெண்டு பேருக்கும் ஐஸ் வாங்கி கொடுத்துட்டு அப்படியே நானும் ஐஸ் வாங்கி சாப்பிட்டேன் அதுக்கப்புறம் அங்க பிரியாணி எல்லாம் செஞ்சு கொடுத்து சாப்பிட்டு முடிச்சுட்டு நம்ம வர வழியில அங்க மிளகா செடிங்க ரெட் கலர்ல மிளகா தொங்கிட்டு தூங்கிட்டு இருந்தது அதை பார்த்தவனே ஒரு ஆசை வந்துருக்கு நான் ஸ்நாக்ஸ் இதை பறிச்சுட்டு போறோம்னு கேட்டதுக்கு அவனை பார்த்து ஒரு கேவலமான முறை முறைச்சாரு இருந்தாலும் அவர் முறைச்சு போட்டோம் சொல்லிட்டு நான் கொடுக்கணும் ஓடி போயிட்டு அந்த மிளகா எல்லாம் பறிக்க ஆரம்பிச்சுட்டு என்ன பார்த்து நம்ம லட்சமாவே கிளாரிச்சாங்க எல்லாத்தையும் எடுத்துட்டு நம்ம ஹேண்ட் பேக்ல பொதுவாக என்னென்ன வைப்போம் நான் மிளகாவையும் போடுவேன் சொல்லிட்டு ஹேண்ட் பேக்ல